மங்களம் தரும் காளிகாம்பாள் கவசம். காளிகாம்பாளுக்கு உகந்த இந்த கவசத்தை தினமும் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் சொல்லி வழிபாடு செய்து வந்தால் துன்பம் நீங்கி மங்களம் உண்டாகும். மங்களம் தரும் காளிகாம்பாள் கவசம். முழு முதற் கடவுளே, மூஷிக வாகனனே, முக்கண்ணன் புதல்வனே, மோதக பிரியனே, பார்வதி மைந்தனே, பாலனின் சோதரனே, பார்ப்புகழ் நாயகனே, பாடினேன் உனையே. காட்டின் இருளிலும் கனிவுடன் துணைவரும் காளிகாம்பாள் கவசம் பாடவே முனைந்தேன். கருத்தும் பொருளும் தெளிவுடன் அமைந்திட காத்தருள்வாயே கற்பக கணபதியே. அருள்மிகு அம்பிகையின் அருள் பாதம் பணிந்தேன். ஆனந்த ஜோதியே ஆதரிப்பாய் எமையே. இகபர சௌபாகியம் அளித்ததிடும் தேவியே, ஈரேழுலகமும் காத்திடும் அன்னையே, உலகம் உய்யவே உலகில் உதித்தவளே, ஊழ்வினையை தீர்த்து உண்மையை காப்பவளே, எங்கும் நிறைந்தவளே, ஏகாந்த நாயகியே, ஏற்றமிகு வாழ்வளிக்கும் எழில்மிகும் அம்பிகையே, ஐந்தொழில் புரிந்திடும் ஐயனின் தேவியே, ஒன்றும் அறியாதவரை உயர்வடச் செய்பவளே, ஓங்கார நாயகியே, ஓம் சக்தி தாயே, ஔடதமாய் நீ இருந்து அனைவரையும் காத்திடுவாய். அகிலாண்ட நாயகியே, ஆதி பராசக்தியே, அல்லல்கள் போக்கிடும் அபிராமி அன்னையே, கண்கண்ட தெய்வமே, கருணையின் வடிவமே, கலியுகம் காக்கவே காட்சி அளிப்பவளே, காளிகாம்பாள் எனும் காமாட்சி தாயே, கமடேஸ்வரருடன் காட்சி தருபவளே, பாரதி பாடிய பரம கல்யாணியே, வீரமிகு சிவாஜிக்கு வீரத்தை கொடுத்தவளே, வெற்றி திருமகளே, வேண்டிய வரமருளுபவளே, பெற்ற அன்னையாய் பேணி காப்பவளே, பன்னிரு தலங்களில் காமாட்சி எனும் நாமமுடன் மின்னும் ஒளியாய் காட்சி தருபவளே, சென்னை பதியில் சீருடன் அமர்ந்து சென்னியம்மன் எனும் நாமமும் கொண்டவளே, எங்கும் நிறைந்திருந்து யமபயம் நீக்கிடுவாய், எல்லையில்லா பேரின்பம் பெருவாழ்வு தந்திடுவாய், குங்குமத்தில் குடியிருந்து குடும்பத்தை காத்திடுவாய், சங்காபிஷேகத்தில் மகிழ்ந்து சந்ததியை காத்திடுவாய், சத்தியமாய் இருப்போர்க்கு சாட்சியாய் இருந்திடுவாய், வித்தைகள் கற்போர்க்கு விளக்கம் தந்திடுவாய், கரும்பேந்திய கையினே கண்ணினை காத்திடுவாய், விரும்பியே வருவோர்க்கு வீரத்தை அளித்திடுவாய், நின்பாதம் பணிவோர்க்கு நிம்மதியை கொடுத்திடுவாய், பன்மலரால் பூஜிப்போர்க்கு பக்க பலமாய் இருந்திடுவாய், மஞ்சளில் குடியிருந்து மாங்கல்யம் காத்திடுவாய், நெஞ்சில் நிறைந்திருந்து நெஞ்சத்தை காத்திடுவாய், நம்பியே வருவோர்க்கு நல்லதே செய்திடுவாய், தெம்பில்லாதவர்க்கு தெய்வபலம் அளித்திடுவாய், வம்பு பேசுவோரையும் வரமளித்து காத்திடுவாய், கும்பிட வருவோரின் குறைகளை களைந்திடுவாய், பாமாலை சூட்டுவோர்க்கு பூமாலை சூட்டிடுவாய். காமாலை நோயையும் கடிதே போக்கிடுவாய். ஆடி வருவோர்க்கு ஆறுதல் தந்திடுவாய். தேடி வருவோர்க்கு தைரியத்தை அளித்திடுவாய். வாடி வருவோரின் வறுமையை போக்கிடுவாய். நாடி வருவோர்க்கு நன்மையை புரிந்திடுவாய். பாடி வருவோரின் பாரத்தை போக்கிடுவாய். கூடி வருவோர்க்கு குல விளக்காய்த்து திகழ்ந்திடுவாய். காளிகாம்பாள் கவசம் ஓதுவோர்க்கெல்லாம் கஷ்டங்கள் ஒழியுமே, கவலைகள் தீருமே, அஷ்டமா சித்தியும் அடைந்திடச் செய்யுமே, நஷ்டம் என்பதே எதிலும் வராமல் இஷ்டமுடன் இனிமையாய் வாழ்ந்திடச் செய்யுமே. போற்றி போற்றி ஜெகத் ரட்சகியே போற்றி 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 கற்பகவள்ளியே போற்றி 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 அங்கேர் கண்ணியே போற்றி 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 மூகாம்பிகை அன்னையே போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.